வாழ்க்கையில் ஒரு கட்டம் வரும் நண்பா. அது ஒரு மாயை மாதிரி இருக்கும். எதை செய்தாலும் சரியாகப் போவதில்லை. எவரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். நீ சிரிக்க முயற்சிப்பாய். ஆனா அந்த சிரிப்பு கூட போலியாக தோன்றும். உண்மையில் நீ உன்னையே இழந்து போயிட்ட மாதிரி தோன்றும். அதுதான் அந்த மன உளைச்சல் என்ற மிருகம். ஆனா கேள் நண்பா, விழுந்தவன்தான் எழ முடியும். தோல்வியடைந்தவன்தான் வெற்றியின் அருமையை உணர முடியும். நீ இன்று வலியில் இருப்பது நாளை உன் வலிமைக்கான சான்றாக மாறும். எப்போ உனக்கு தோன்றுதோ இதுதான் முடிவுன்னு, அதுதான் உண்மையில் புதிய தொடக்கம். ஒரு மரம் பெரியதாக வளரணும்னா அது முதலில் மண்ணுக்குள் புதையணும். அது இருளில் இருக்கும். ஆனா அந்த இருளே அதுக்கு வேராகும். அதே மாதிரி இப்ப நீ இருளில் இருப்பது நீ அழிந்து போறாய் என்பதற்காக இல்ல, நீ வேரூன்றுகிறாய் என்பதற்காக. உன் மனம் உடைந்திருக்கலாம். ஆனா உன் உள்ளம் இன்னும் உயிரோடுதான் இருக்கு. அதுதான் உன் சக்தி நண்பா. நீயே கேள் உன்னிடம், நான் இன்னும் முடியவில்லைன்னு சொல்லுற சக்தி இருக்கா? இருந்தா அது போதும். அந்த ஒரு வாக்கியம் போதும் உன்னை மீண்டும் எழுப்ப. நீ பார்க்கிற அந்த எல்லாரும் நீ வெற்றியடைந்ததும் வந்து நான் உன்னை நம்பினேன்னு சொல்லுவார்கள். ஆனால் நீ தோல்வியடைந்தபோது யாரும் உன்னை நம்ப மாட்டார்கள். அதனால் அவர்களுக்காக போராடு வேண்டாம், உனக்காக போராடு. நாளைக்கு நீயே உன்னை பார்க்கும்போது இவ்வளவு வலி இருந்தும் நான் விடாமல் போராடினேன்னு சொல்லிக் கொள்வதுதான் உண்மையான நிம்மதி. நீ இப்போ சோகத்துல இருக்கலாம். ஆனா நம்பு நண்பா, ஒரு நாள் நீயும் மீண்டும் சிரிப்பாய். அது ஒரு சாதாரண சிரிப்பு இல்ல. அது வெற்றியின் சிரிப்பு. அது நீ உன்னை வென்ற சிரிப்பு. நீ ஒருபோதும் தனியாயில்ல. உன்னை நினைத்து யாராவது இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை வைக்காதே. உன்னை நம்பு. ஏனெனில் உன்னை நம்புவதுதான் முதல் வெற்றி. வாழ்க்கை கடினமாயிருக்கும். ஆனா அந்த கடினம்தான் உன்னை உருவாக்கும். அந்த வலிதான் உனக்கு வலிமை தரும். இப்ப நீயும் ஒரு நிமிஷம் மூச்சை இழுத்துப்பார். உன்னோட இதயத்துக்குள்ள சொல்லு, நான் சரியாவேன், நான் மீண்டும் எழுவேன். ஏனெனில் உன்னுடைய கதை இன்னும் முடிவடையல நண்பா. இனிமேல்தான் ஆரம்பம். நீ விழுந்த இடம் உன் முடிவு அல்ல, அது உன் எழுச்சிக்கு அடிக்கல். ஒரு நாள் நீயும் மீண்டும் சிரிப்பாய்.